அருளே உருவான சிம்ம வாகினி திருக்கருணையாலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நாலு மார்கழி இருபதாம் தேதி காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மகா ருத்ர வேள்வி நடைபெற இருக்கிறது. இந்த வேள்வியில் நீங்கள் கலந்து கொண்டீர்களானால் உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் தீரும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. திருமண தடை, பிள்ளை பேரு, சொத்து பிரச்சனை, வேலை இல்லை, கொடுத்த காசு வரல, இப்படியெல்லாம் பல பல பிரச்சனை இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா இந்த ருத்ர யாகத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். என்ன டேட்டு சுவாமி அப்படின்னா, மார்கழி மாதம் இருபதாம் தேதி ஜனவரி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த ருத்ர யாகம் நடைபெறுகிறது. இந்த யாகத்தில் முதல்ல யார் நூற்றி எட்டு பேர் பேர் கொடுக்குறீங்களோ அவங்க தான் கலந்துக்கலாம். சாமி இதுக்கு ஏதோ காசு இருக்கா அப்படின்னா இருக்குது. நூற்றி எட்டு ரூபா தான். வெறும் நூற்றி எட்டு ரூபா தான் கொடுக்கணும். நூற்றி எட்டு ரூபா கொடுத்தீங்கன்னா ஆறுமுக ருத்ராட்சம் இந்த யாகத்தில் வச்சு கொடுப்போம். ஆறுமுகம் யார் என்பதை முருகப்பெருமான் உங்களுடைய எதிரிகள் துஷ்டமாக விடுவார்கள் என்பதற்காக இந்த ஆறுமுகம் தர இருக்கிறோம். அது கூட இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் கொடுப்போம். நூற்றி எட்டு பேர் முதல்ல யார் இந்த யாகத்தில் கலந்துக்கிறீங்களோ இதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். பதிவு செய்து கொண்டால் திருவண்ணாமலை அடியண்ணாமலையில் இருக்கக்கூடிய மகா ருத்ராஜலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் இந்த நிகழ்வு நடக்கிறது. நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பல பல மாற்றங்கள் பெற வேண்டும், நீங்கள் அனைத்து விதமான நன்மையும் பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.